ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேபாளை சேர்ந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வயசில் ஒரு குழந்தை இருந்திருக்கு. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி வந்து mobile இல்லை, எல்லோரும் mobile வச்சுருக்காங்க, எனக்கு mobile வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வாங்கியே வந்து கொடுக்கல. இதனால் கோவம் மிச்சம் அவங்க இனிமேல் எனக்கு உயிரோடு நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா தன் உயிரே வந்து தற்கொலை பண்ணி செத்து போயிருக்காங்க. இது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு வயசு குழந்தைய வச்சு அவங்களுக்குன்னு ஒரு வயசு குழந்தை இருக்குது, அவங்கள நம்பி அதை பற்றி அவங்க நினைக்கவே இல்லை, கொஞ்சம் கூட வந்து நினைக்கல. அந்த குழந்தைய வளர்க்கணும், அந்த குழந்தைய படிக்க வைக்கணும், அதெல்லாம் பற்றி எதுவுமே நினைக்கல. mobile எல்லோரும் வச்சுருக்காங்க, தனக்கு ஒரு mobile வேணும் அப்படின்னு வீட்டுக்காரர் வாங்கி தரலன்னு என் புருஷன் வாங்கி தரல, இனிமேல் வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு இருந்திருக்காங்க. எவ்வளோ சுயநலமாக வந்து யோசிச்சிருக்காங்க. mobile தான் அப்போ வாழ்க்கையா? அப்போ அந்த குழந்தை வந்து இப்போ அம்மா இல்லாமல் என்ன பண்ணும்? அது நேபாளை சேர்ந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே நேபாளை சேர்ந்தவங்க தான். அவங்க குஜராத்தில் வந்து வேலை பண்ணுறாங்க. வேலை பண்ணுற ஒரு ஆளும் சரி mobile வாங்கி கொடுக்காம முடியாமல் இருக்கலாம். ஆனால் வீட்டு எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கணும். இப்போ வந்து ஆஃபீஸாக வேலை பார்க்குறவங்களே அப்படி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இப்படி இவர் சொன்னதுனால இவங்க வந்து மனசு உடஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா mobile என் புருஷன் வாங்கி தரலன்ட்டுருக்காங்க. இது எல்லாருக்குமே அதிர்ச்சியாது. இது மட்டும் இல்லை, நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 11th படிக்கிற பொண்ணுங்க, +2 படிக்கிற பொண்ணுங்க, 10th படிக்கும்போது இன்ஸ்டாகிராம் பார்க்காதே அப்படின்னு சொன்னாங்க. mobile வாங்கி தரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விளம்பரிக்க முடியாத, திரும்பி வர முடியாத உயிரை வந்து மாற்றி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. என்றைக்குமே mobile வந்து நமக்கு வாழ்க்கை கிடையாது. mobile வந்து நம்ம ஏதோ இருந்துச்சுன்னா வாங்கி பார்க்கலாம், அதுதான் வந்து mobile நம்ம வாழ்க்கையே கிடையாது. நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, படிப்பு, வேலை, வாழ்க்கை அதெல்லாம் இருக்குது. யோசிச்சிருங்க. என்ன இல்லை அப்படின்னா அதுக்காக மொபைலுக்காக உங்கள் உயிரை ஒரு நாளும் ஒரு தவறான முடிவு ஒரு நாளும் எடுக்காதீங்க. அது நல்லது கிடையாது. வாழ்க்கை அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. கண்டிப்பாக அந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைங்க. இந்த மொபைலுக்காக சின்ன சின்ன விஷயங்களுக்காகலாம் உயிரை மாய்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் நினைக்கவே நினைக்காதீங்க. என்றைக்குமே வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழி இருக்கும். ஏதாவது ஒரு வழியில் நம்ம கண்டிப்பாக வந்து இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது அவரால் வாங்கி கொடுக்க முடியும். அதுக்குள்ளே அவசரப்பட்டு உங்கள் உயிரை நிறைய கல்லூரி காலேஜ் படிக்கிற பொண்ணுங்கள்லாம் உயிரை மாய்ச்சி என்றைக்குமே அப்படி செய்யாதீங்க. இந்த பரீட்சை இல்லைன்னா அடுத்த பரீட்சையில் வந்து நம்ம ஜெயிக்கலாம். எவ்வளவோ வழிகள் இருக்குது. என்றைக்குமே வந்து தவறான ஒரு முடிவு வந்து எடுக்காதீங்க. அது வந்து என்றைக்குமே இந்த நல்லது கிடையாது. mobile தான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு கிடையாது. மொபைலை தாண்டி நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. நம்ம வாழ்கிறதுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கைக்காக அந்த மொபைலுக்காக வந்து இன்றைக்கி mobile வரும், நாளைக்கு வேறு ஏதாவது வரும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்காங்க. என்றைக்குமே வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்னு யோசிங்க. உங்களுக்கு கணவர் இருக்கார், குழந்தை இருக்கார், குழந்தை இருக்குது, அதுக்காக வாழணும் அப்படின்னு யோசிங்க. நன்றி, வணக்கம்.